இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் துவங்கிய அடுத்த ஏப்ரல் வரைக்குமான காலகட்டத்தில் குருவுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது காலகட்டத்தில் வந்து ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கும், சனி போன்ற கிரகங்கள். ஸோ இதில் கடகராசியை சேர்ந்தவர்கள் இரண்டாம் எண்காரர்களாக வருவாங்க. 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உண்மையிலே இது வந்து ஒரு எண்கணித ரீதியாக 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவங்க நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. சூரியனுக்குரிய சிம்ம ராசியை சேர்ந்தவர்களும் இந்த பலன்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய குரு அப்படிங்கிறவர் அஷ்டம குருவாக வரார். ஸோ இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறவர் வந்து பெரிதாக நன்மைகளை தரமாட்டார். ஆனால் நிறைய வந்து ரிஷபம் மற்றும் துலாமையும் நம்ம இந்த ராசியை சேர்ந்தவர்களும் இந்த பலனை கேட்டுக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது saai rao numerology நேயர்களுக்கு sathish rao வின் வணக்கங்கள். பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம சேனலே கிரகங்கள் ரீதியாக நம்ம வந்து ஆய்வு செய்து போட்டிருந்தோம். இதில் இப்போ வந்து நம்ம வந்து எண்கணித ரீதியாக நம்ம பார்க்க போகிறோம். 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு எந்தெந்த தேதிகளை பிறந்தவங்களுக்கு நன்மை பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இதில் வந்து பிறந்த தேதி ஃபஸ்ட்டு யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லி ஆரம்பிக்கிறேன். ராஜயோகங்களாக இருக்கக்கூடியது எண்கள், ராசிகள் ரெண்டுத்தின் அடிப்படையிலையுமே இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ ரெண்டுத்தின் அடிப்படையிலையுமே நீங்கள் இந்த கண்டென்ட்டை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சூரியனுக்குரிய ராசியான உங்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எண்கணித ரீதியாக 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவங்க நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. சூரியனுக்குரிய சிம்ம ராசியை சேர்ந்தவர்களும் இந்த பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. ஏன்னா இந்த பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஒரு வருட காலம் இருக்க போகுது.
இந்த காலகட்டத்தில் எதில் நீங்கள் கவனம் செலுத்தணும், எதில் நீங்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் இருப்பவர்களுடைய குடும்பங்களில் வந்து நிறைய சச்சரவுகளோ அல்லது வாக்குவாதங்களோ இடம்பெறுவதற்கான காரணங்கள் அமைஞ்சிரும். அந்த வகையில் மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுடைய வியாபார வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை அல்லது உத்தியோக வாழ்க்கை அப்படிங்கிறது மேன்மை பொருந்தியதாகவே இருக்க போகுது. அதை பற்றி எந்த கவலையும் நீங்கள் படவே தேவையில்ல. ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடகராசிக்குரியவர்கள் அல்லது பிறந்த தேதி 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். என்னடா இது சிம்ம ராசிக்கு அடுத்தபடியாக இம்மிடியட்டாக நான் கடகராசிக்கு தாவிட்டேனே நினைக்காதீங்க. இதில் வந்து நான் எண்கணித ரீதியாகவும் கனெக்ட் பண்ணுறதுனால முதல்ல 1, 10, 19 தேதிகளை பிறந்தவங்க சொன்னோன்னா, இப்போ 2, 11, 20, 29 இது மாதிரி நான் எண்கள் ப்ளஸ் கிரகங்கள் ரெண்டுத்தையும் நான் கம்பைன் பண்ணி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் கடகராசியை சேர்ந்தவர்கள் இரண்டாம் எண்காரர்களாக வருவாங்க. 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உண்மையிலே இது வந்து ஒரு ராஜயோக காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கும், சனி போன்ற கிரகங்கள். ஆனால் ரொம்ப ரொம்ப சாதகமான செயல்படக்கூடிய கிரகங்களாக, அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணக்கூடிய குருவெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டம், இந்த ஒரு வருட காலகட்டம் நிறைய வாய்ப்புகள் பெற போகிறீங்க. உங்களுடைய அந்தஸ்துங்கிறது கண்டிப்பாக உயரவே போகுது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ரொம்ப சந்தோஷம் அடையலாம். உங்களுக்கு எந்த வகையிலையும் தொந்தரவுகள்ங்கிறதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பரிகாரமே தேவையில்லைன்னே சொல்லுவேன். அடுத்தது குருவுக்குரிய 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு கொஞ்சம் இரண்டும் கலந்தது மாதிரி தான் இருக்கணும் வைங்களேன். 50-50 தான் இருக்கணும் வைங்களேன். ஏன்னா இது ராசியின் அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும்னா தனுசு ராசியை சேர்ந்தவர்களும் மீன ராசியை சேர்ந்தவர்களுமே இந்த பலனை வந்து நீங்கள் பார்த்து பலன் பெறலாம். ஸோ இந்த தனுசு மீனம் ரெண்டு ராசியை சேர்ந்தவர்களும் சரி, மூன்றாம் எண்களில் பிறந்தவர்களும் சரி, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் நிறைய சிரமங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உடல் ஆரோக்கிய உபாதைகள் வந்து உருவாகலாம். ஒரு பக்கம் வந்து பணம் காசு பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு காரியத்தையும் வந்து இது உருவாக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய குரு அப்படிங்கிறவர் அஷ்டம குருவாக வரார். ஸோ இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறவர் வந்து பெரிதாக நன்மைகளை தரமாட்டார். ஆனால் நிறைய வந்து உங்கள் லைஃப்பில் வந்து மாற்றங்களை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். நீங்கள் வந்து எதிரே பார்க்காம திடீர்னு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போக வேண்டியது இருக்கும். உங்களுக்கே கூட கொஞ்சம் சலிப்பாக கூட இருக்கும். என்னடா ஒரு இடத்துல நம்ம வந்து செட்டில் ஆகி அடுத்த லெவலுக்கு போகலான்னு நினைக்கிறதுக்குள்ளார இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அலைச்சல் திருச்செல்லாம் கொடுத்து தான் உங்களுக்கு வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சமாச்சும் ஃபேவர் பண்ணுவார். ஸோ நிறைய வந்து நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். முடிந்தவரை நீங்கள் வந்து சேவிங்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நிறைய செலவு பண்ணிடவே கூடாது. புதிதாக கடன் வாங்கிடவே கூடாது இந்த காலகட்டத்தில். ஏன்னா கிரக சூழ்நிலைகளும் அப்படி இருக்குது, பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டுமே அப்படி இருக்கிறதுனால ஜாகிரதையாக இருந்துக்கணும். அடுத்ததாக ராகுக்குரிய 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை தான் தரப்போகுது. ஃபாரின் டிராவல்ஸ் உண்டு பண்ணும். அந்நிய மொழி பேசுபவர்களால் நிறைய உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயம் வந்து உங்களுக்கு ஆலய தரிசனங்கள் அமையும். பெரிய மகான்களுடைய தரிசனங்கிறது கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நிறைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக நீங்கள் உயர்வீர்கள். புதனுக்குரிய 5, 14, 23 தேதிகளில் பிறந்தவர்களும் மிதுனம் மற்றும் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கும் இப்போ டைம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இருக்க போகுது. காரணம், இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் துவங்கி அடுத்த ஏப்ரல் வரைக்குமான காலகட்டத்தில் குருவுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. இதற்கு முன்னாடி நிறைய கடன் சிக்கல்களில் உழண்டுகிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ தீரப்போகுது. உங்களுடைய நிலை மாறி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஃபண்ட்ஸ் ரொட்டேஷனுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கக்கூடிய காலகட்டமாக இது அமையுது. சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். இதில் சுக்கிரனுக்குரிய கிரகங்களான ரிஷபம் மற்றும் துலாமையும் நம்ம இந்த ராசியை சேர்ந்தவர்களும் இந்த பலனை கேட்டுக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நன்மையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பட் ஆனால் பெரிய அளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஒரு 60% நன்மைகளும் 40% வந்து உங்களுக்கு உங்களால் எந்த தொந்தரவும் வராது. நீங்கள் ஒரு கரெக்டான ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு பாதையில் போயிட்டுருப்பீங்க. ஆனால் உங்களுடைய நண்பர்களாலேயோ அல்லது உறவினர்களாலேயோ எங்கேயாச்சும் நீங்கள் யாருக்காச்சும் கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அது இப்போ உங்கள் கழுத்தை வந்து நெரிக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு வேறு எதுவும் ப்ராப்ளம் கொடுக்காது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமல் போகலாம். அவர்களுடைய உடல்நிலையை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இது மாதிரி உங்களால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் நபர்களாலேயோ உறவினர்களாலேயோ அவங்களுடைய செயல்பாடுகள்னாலேயோ அவங்க ஆரோக்கியத்தினாலேயோ உங்களுடைய கவனம் வந்து ரொம்ப சிதறும், ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் உங்கள் மனநலனை கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இது அமையுது. கேதுவுக்குரிய 7, 16, 25 தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் கடக ராசியினரும் இந்த பலனை பார்த்து பயன்பெறலாம். இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு நன்மையான காலகட்டமாகவே தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் கிடைக்காத குருவின் அருளாசிகள், அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிச்சயம் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. பணம் காசை உருவாக்கி தர காத்திருக்காரு குரு பகவான். உங்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது ஒரு நல்லாவே இருக்க போகுதுன்னே சொல்லலாம். சனி கிரகத்திற்குரிய 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்களும் மகரம் மற்றும் கும்பராசியை சேர்ந்தவர்களும் இந்த பலனை பார்த்து பயன்பெறலாம். ஸோ உங்களை பொறுத்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா கையிருப்புகள் கரையும். எவ்வளோ தான் நீங்கள் காசு சேவ் பண்ணி வச்சுருந்தாங்களும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னமோ வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து செலவு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உங்களை வந்து கடன் வாங்க வைக்கும். கடன் சிக்கல்கள்லையும் நீங்களும் போய் மாட்டிக்கக்கூடாது, இன்னொருத்தவங்களுக்கு பணம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வகையிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. முடிந்தவரை இந்த சமயத்தில் உத்தியோகத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். இருக்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா போதுமானது. இந்த டயத்தில் நீங்கள் வேறு எங்கேயாச்சும் போய் ஜாயின் பண்ணுறேன்னு போனீங்கன்னா இந்த வேலையும் போய் போன இடத்துலையும் நீங்கள் சரிவர கவனிக்கப்படாமல் நிறைய சிரமத்துக்கு உள்ளாயிடுவீங்க. அதனால் இருப்பதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்குரிய 9, 18, 27 தேதிகளில் பிறந்தவர்களும் அதே போல் மேஷம் மற்றும் விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்களும் இந்த பலனை பார்த்து பயன்பெறலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது நன்றாகவே இருக்குதுங்க. எதை பற்றியும் பெரிதாக அலட்டிக்கொள்ளவே வேண்டாம். ஆனால் கிடைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்பையும் கொஞ்சம் கூட சோம்பல் இல்லாமல் முழு முயற்சியோடு அணுகுங்க. நிச்சயம் உங்கள் லைஃப்பில் ஒரு நோட்டபுளான பீரியடாக இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு அந்தஸ்து உயர்வுங்கிறது உறுதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. ஸோ இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த பார்த்த பலன்களில் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், யாரெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கலாங்கிறத பற்றி விலாவாரியாக சொல்லியிருக்கேன். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வேறு ராசியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், வேறு எண்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி வைங்க. நம்ம saai rao numerology நேயர்களுக்காகவே நான் எப்போதும் சொல்லிக்கொள்வது, யாரெல்லாம் உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் உங்கள் பெயர் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத இலவச பொது பலன்களாக நான் வழங்கிட்டு இருக்கேன். அதற்கு நீங்கள் மறந்துடாமல் செய்ய வேண்டியது நம்ம saai rao numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு நீங்கள் அனுப்பணும் உங்களுடைய டீட்டெயில்ஸோட. அப்படி நீங்கள் அனுப்புனதுக்கு பிறகு 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான விவரங்களை அனுப்புகிறேன். இதில் வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். உங்கள் வீட்டில் பிறந்த குழந்தை இருந்து பெயர் வச்சுருந்தீங்கனாலும் அவங்களோட டீட்டெயில்ஸையும் அனுப்பி இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.